நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரியமான நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பேசியிருக்கிற நண்பர் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்துலேயே நித்யானந்தா சாமிகிட்ட போயிட்டு நான்கு நாலு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வேதாத்திரி மகரிஷி வேதாத்திரி மகரிஷிகிட்ட நேரடியாக போயிட்டு கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆசான்ஜி ஆசான்ஜி அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு மூணு கிளாஸு த்ரீ மூணு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. அவர் அது அதை வந்து அவரே சொல்கிறாரு, கேளுங்க. இப்போ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்முடைய தீட்சை, அதாவது அதாவது கிரியா யோக பயிற்சி கிரியா யோக பயிற்சி எடுத்துக்கிட்டாரு எடுத்துட்டார். மறுநாளே என்கிட்ட பேசினார். மறுநாள் காலை பத்து மணிக்கு என்கிட்ட பேசினார். மிகப்பெரிய மாற்றம் வருதுங்க, எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது, நல்ல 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 செய்தியெலாம் வருது அப்படின்ட்டு கால் பண்ணி சொன்னார். அதுக்கப்புறமா அதுக்கு மறுநாள் பேசினார். அப்படி மறுநாள் பேசும்போது இன்னும் நிறைய விவரங்கள்லாம் சொன்னார். அது என்னான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
இப்பதான் உங்களோட மெசேஜ் பார்த்தேன் காலையில. இப்பதான் Good morning.
ம்.
ஐயா, நீங்க அந்த நம்ம ஒரு ஒரு ரெண்டு மூணு இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஒரு போட்டோ போடுறீங்க. அதுல அந்த கருப்பு இது சுத்தி நெருப்பு மாதிரி போடுறீங்க இல்லைங்க, ஒரு போட்டோ வந்தது.
ம். ம்.
அத அத அவங்க கவனிச்சாலே மனம் அடங்கிருதுங்க டக்குன்னு.
அத போட்டாவையா?
போட்டோல இருக்கிற அந்த வெளிச்சத்தை நீங்க கரெக்டா அந்த போட்டோல இருக்க
அதான் உங்களுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி அனுபவம் ஏற்படுது.
அதான் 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 ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி.
உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஒளி அப்படி வெளியே பார்த்தோன்னே அப்படியே மனசு நிக்குது, அதுல போயிட்டு மனசு கட்டுப்படுது.
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஒரு சிலருக்கு எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாம எவ்வளவோ சொல்லி புரியாம இப்பதான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
பத்த மாட்டேங்குது.
புரிஞ்சுட்டு இப்ப அது மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன், தியானம் பண்ணேன், இப்ப எனக்கு வந்து நல்ல மாற்றம், நீங்க சொன்ன மாதிரி நல்ல மாற்றம் வருது, நல்ல ஒரு தலை உச்சியில உணர்வு தெரியுது அப்படின்ட்டு இப்ப ரெண்டு நாளா மூணு நாளா சொல்லிட்டு இருக்காங்க.
சரி சரி சரி. Super super.
ஒரு வருஷமா ஒரு வருஷமா என்னென்னமோ சொல்லி விளக்கம் சொல்லி கூட ஒன்னும் உங்களுக்கு புரியல, ஒர்க் அவுட் ஆகல.
கரெக்டா இல்லைங்க.
உண்மையிலே இப்ப ஆயிடுச்சு.
அந்த கருப்பு அந்த நடு அந்த நம்ம வெட்ட வெளி ஒண்ணும் இல்லைங்க, கருப்பா இருக்கு. அந்த இடத்துல போக போக அப்படியே சுத்தி இந்த சிவப்பு வெளிச்சம் அப்படியே தன்னை போல ஜொலிக்குது, அவ்வளவுதான் இல்லைங்க. சிவனோட தன்மை தான்.
அதாவது நான் சொல்றது என்னன்னா, நீ அங்க வந்து கன்ஃபார்மா அவர் இருக்கிறாரு. இப்ப நம்ம நீங்க இப்ப இங்க இல்ல, நீங்க இப்ப நீங்க இருக்கிறத நம்புறீங்களா?
ஆஹ் இருக்காரு
இப்ப இங்க இருக்கீங்க.
ஆமா, இருக்கிறேன், இருக்கிறேன்.
நீங்க நீங்க நாம இருக்கிறோம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமாங்க.
அதே மாதிரி கடவுள்னு ஒரு பாயிண்ட் மையம் வானமலை அங்க இருக்குது.
இருக்கு.
அவங்க இருந்துகிட்டு தான். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க பாக்கலாம். உலகத்துல இருக்கீங்க, பூமியில.
ஆமா ஆமா
பூமி எங்க இருக்கு? இந்த பிரபஞ்சத்துல இருக்கு.
ஆமாங்க.
எங்க இருக்கு சொல்லுங்க, எங்க சுத்திட்டு கிடக்குது?
பூமி இது. ஆமா, பிரபஞ்சத்துல சுத்துது.
ஆஹ் அப்ப வந்து இந்த பிரபஞ்சத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த பிரபஞ்சமே யாருக்குள்ளார இருக்கு?
இறைவனுக்குள்ளதான் இருக்கு.
ஆஹ் அவ்வளவுதான். இப்ப வந்து இந்த பிரபஞ்சமே அவருக்குள்ளதான் இருக்கு.
கண்டிப்பாங்க.
அப்படிங்கும்போது இப்ப நம்ம யாருக்குள்ள இருக்கோம்? இப்ப
உம், இறைவனுக்குள்ளதான் இருக்கு.
ஹம் அவருக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆஹ் கடவுளுக்குள்ளதான் நம்ம இருந்துக்கிறோம். அவரு என்ன சொல்ல போனா உதா புரியுற மாதிரி சொன்னா அவரோட வயித்துக்குள்ள இருக்கிறோம் அப்படி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாங்க.
அவருக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஆமாம், அவருக்குள்ள நம்ம இருக்கிறோம், செய்யறோம், எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
அவ்வளவுதான். என்னங்க அந்த ஆஹ், அந்த பாருங்களேன், இப்போ அ- அங்க நினைச்சுதான் உங்ககிட்ட பேசுற வார்த்தையே வரல, நின்னு போச்சு பட்டுக்குன்னு.
ம். ஆமா ஆமா.
இது மாதிரி ஒரு குயிக்கா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கல எனக்கு எங்கேயும். நான் வந்துங்க ஆஹ், நம்ம நித்யானந்தர் இருக்காரு இல்லைங்களா, அவரோட
ம். ம். மெட்ராஸ் நித்யானந்தன் யாரு? இப்ப கைலாசல இருக்காரா?
Kailash அவர்தான்.
ஆஹ் அவருதான் எவ்வளவு பயங்கரமா சொல்றாரு.
அவரு இது மாதிரி கிளாஸ் எடுப்பாருங்க.
ம்.
இது எல்லாமே நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு ஃபீஸ் பத்தாயிரம், ஐயாயிரம், ரெண்டாயிரம் இப்படிதான் கிளாஸ் எடுப்பாருங்க.
ம். ம்.
அப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு பாத்தீங்களா, போயிட்டு வந்துதான் அவரு இன்னர் அவேக்கனிங் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுத்தாருங்க வெளிநாட்டுக்கு மக்களுக்கு.
ம். ம்.
இருபத்தி ஒரு நாள் ப்ரோக்ராம், அங்கேயே தங்கிக்கணும் விடுதியிலேயே.
ம். ம்.
இருபத்தி ஒரு நாள் பன்னெண்டு லட்ச ரூபா சார்ஜ் பண்ணுவாரு
ம்.
ஒவ்வொரு ஆளுக்கும்.
ம். பன்னெண்டு லட்சமா?
ஆமா, ரெண்டாயிரம் பேர் வருவானுங்க அந்த கிளாஸுக்கு.
ம்.
எவ்வளவு ஆச்சுங்க? முந்நூறு கோடி கலெக்ஷன் ஆகும் வெளிநாட்டு பணம்.
ம். ம்.
இந்த மாதிரி மூணு மாசம் ஒரு தடவை கிளாஸ் போட்டாரு.
ம்.
அதுலதான் கொளுத்திட்டார்.
ம்.
ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி கூட பணம் சம்பாதிக்கல அவ்வளோ.
ம்.
பணம் ஓரளவு வந்துட்டு இது போயிட்டு வந்து கிளாஸ் எடுத்தாரு பாருங்க.
ம்.
இதுலதான் அவரு ம- பெரிய இதுல பணம் கொட்டுச்சு அவரு.
ம்.
ஆமாங்க, கொட்டிதான் அவர் அங்க அப்புறம் அப்புறம் இந்த கேஸ் பிரச்சனை ஆகும்போது அஹ், அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாரு.
ம். ம்.
எல்லாமே ஆஹ், ஒரு கவர்மெண்டோட அரசோட உதவி இல்லாம வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியாது.
ம்.
எல்லாமே கவர்மெண்ட் சப்போர்ட் போயிட்டாரு.
ம்.
நீங்களும் கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கு அவருக்கு, அதனாலதான் விட்டு வச்சிருக்காங்க
அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு பக்கத்துல கைலாசாவா
அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியலீங்க அப்படின்னு சொல்றாங்க
சரி, நைட்டு நைட்டு பத்து மணிக்கு ஏதோ டெத் ஆயிட்டாருன்னு ஒரு நியூஸ் எல்லா இதுலயும் வருது
அப்படின்னு வந்ததுங்க. இன்னைக்கு காலையில லைவா ஒரு ப்ரோக்ராம்ல வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி நான் உயிரோடு தான் இருக்கிறேன்.
ஏப்ரல் ஃபூலா?
அது அதான் தெரியலங்க. அது அப்ப
ஏப்ரல் ஒண்ணுக்காக அப்படி ஒரு
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் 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 அந்த அளவுக்குலாம் அவங்க இல்ல. இன்னைக்கு.
ஏப்ரல் ஃபூல் பண்ற அளவுக்கா?
ஆமா, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ஒரு ஒரு
இவங்க இவங்க யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டாங்க அப்படியே சும்மா.
ஆமா, சும்மா மீடியா கிளப்பி விடுறதுதான். இப்போ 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 உங்க உங்க தியானத்தை ஆஹ் நல்லதாவும் கலப்பலாம், கெட்டதாவும் கலப்பலாம் இல்லைங்களா?
ஏப்ரல் ஃபூல்ன்ட்டு இவங்களா இவங்களாவே அவங்க.
இப்ப நான் வந்து ஒரு நாலு பேத்துக்கு எனக்கு நல்லது நடக்குதுங்க, நல்லது நடக்குதுன்னு உண்மையிலேயே நான் சொல்லலாம்.
ம். ம்.
சில பேர் என்ன அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நடக்காதவங்க வந்து பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாருங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ம்.
தான் எப்படி வேணாலும் அதை வந்து நம்ம செய்யலாம்.
ம்.
நம்ம எப்படியோ கலப்பி கலப்பி விட்டாங்க. ஆனா நான் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அவங்களோட எந்த தொடர்பும் இல்லை.
ம். ம்.
அப்படின்ட்டு அப்படியே கட் பண்ணிட்டேன் டோட்டலா.
ம்.
அவங்களும் என்னைய வந்து பார்க்கணும் பேசணும்லாம் முயற்சி எடுக்கல யாருமே அந்த இதுல இருந்து.
ம். ம்.
அதோட விட்டுட்டோம். ஆனா அவர்கிட்ட கிளாஸ் நிறைய நான் அட்டன் பண்ணேங்க, கிளாஸ் அட்டன் பண்ணேன், எடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மகா யோகம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணேன் ஒரு வருஷம்.
ம்.
அப்புறம் அங்கிருந்து நம்ம இவரு ஆசாஞ்சி ப்ரோக்ராம் ஒரு மூணு நாலு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன்.
ம்.
அவரும் ஐயாயிரம் பத்தாயிரம் தான் சார்ஜ் சென்னையில.
ம். சரி, இப்ப ஆசாஞ்சிட்ட போய் கூடவா உங்களுக்கு அந்த ஒரு இது கிளாரிட்டி கிடைக்கல?
இல்ல இல்ல ஆசாஞ்சி இல்லைங்க, ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
அதாவது ஒண்ணு பிராண விருத்தி மூச்சு பயிற்சி, அப்புறம் ஆத்ம யோகா.
ம். ம்.
ஆத்ம யோகால என்ன சொல்றாங்கன்னா புருவ மத்தியை நீங்க வந்து கவனத்தை வைங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
புருவ மத்தியே பாருங்க.
ம்.
ஆனா இது மாதிரி ஒளி வரும், இது மாதிரி வெட்ட வெளியில போய் அந்த சிவன் தன்மை இப்படி இருக்கும் பாருங்க, இப்படிலாம் சொல்ல அவரு இதோட நிறுத்திட்டார்.
ம். ம்.
ரெண்டே ரெண்டு தான். அப்புறம் அமாவாசை கூப்பிடுவாருங்க, இந்த ஒரு meditation சொல்லுவாரு.
ம்.
ஆனா எல்லாமே ஆத்ம யோகால அந்த புருவ மத்தி தான் ஒரே ஒரு டெக்னிக்கு.
ம்.
இந்த பிராண விருத்தி அந்த மூச்சு பயிற்சி ஃபுல்லா காலையில செய்வாங்க.
ம். ம்.
அது நல்ல எஃபெக்ட் இருந்ததுங்க. ஒரு ஆறு டெக்னிக்.
அதெல்லாம் எது வேணாலும் இருக்கட்டுங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுங்க கடைசியா. நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இதுதான் உண்மை, இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம வந்து ஒரு உயிர் பூர்வ மத்திய பாக்குறோம், சிந்தனையை பாக்குறோம், எல்லாம் ஓகே தான். கடைசியா இதுக்கு மேல இல்ல. அதாவது உங்க பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகணும். என்ன எவ்வளவு கடினமா இருந்தாலும் சரி, அது எவ்வளவுதான் கடினமா இருந்தாலும் சரி, கடைசியா இருக்கக்கூடிய ஒரே இது வானமண்டலத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு, அவ்வளவுதான். அந்த புள்ளிய நினைக்கிறீங்க, அது நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேலெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இதுக்கு மேல டெக்னிக் கிடையாது, புரிஞ்சுங்க.
ஒண்ணுமே கிடையாது.
அங்க மேல இருக்கக்கூடிய புள்ளி நம்ம தான், நம்ம தான் அந்த புள்ளி அப்படின்னு நினைச்சிட்டு சும்மா இருக்கிறீங்க. அப்படியே அப்படியே இருங்க, அவ்வளவுதான். வெளியில பேச புரிய வைக்க முடியாது. வெளியில வந்து இது யாரும் புரிய வைக்க முடியாது, உங்களுக்கு சொன்னாலும் புரியாது.
ஆமா. இல்ல நீங்க நம்ம அங்க அங்க நம்ம மனசை கொண்டு போய் வச்சாலே மனம் அமைதியாயிருது, பட்டக்குன்னு குறைஞ்சிருது.
ம். அமைதி அமைதியாகும், எல்லாமே எல்லாம் எல்லாமே கிடைக்கும். உங்க பிரச்சனை எல்லாம் உடனே அந்த ஒரு நிமிஷத்துலயே ரெண்டு நிமிஷத்துலயே சால்வ் ஆகும்.
ஆமா ஆமாங்க. அது வெண்ணெய் எப்படி நெருப்புல வெளியே வச்சா ஃப்ரிட்ஜில் இருந்து எப்படி உருகுதுங்க சூட்ல, அது மாதிரி இதே வந்து ம- ம- மனசு வந்து அப்படியே அந்த இடத்துல வைக்கும் போது அப்படியே கரையுது அந்த இடத்துல.
ம். அதான், இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல.
கரைஞ்சு அந்த ஒரு நிலை ஆ- ஒரு ஒரு நிலைமா ஆயிரும். நம்மளும் அந்த சிவன் சிவனும் ஒன்னா ஆயிர மாதிரி அந்த ஒரு நல்லா தெரியுது.
அதான் இப்போ இப்போ பிரபஞ்சங்கிறாங்க, அப்புறம் வெட்ட வலிங்கிறாங்க இல்லையா? வெட்ட வலிங்கிறாங்க, பிரபஞ்சம்னு சொல்றாங்கல்ல.
கரெக்டுங்க,
அப்போ வந்து இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து ஒரு மையம் இருக்கு, அதுதான் வந்து சிவன்னு சொல்றோம்.
கரெக்ட்.
அ- அவ்வளவுதான். அந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் தாண்டி வெட்ட வெளின்னு சொல்றோம். அந்த வெட்ட வெளியில ஒரு பாயிண்ட் இருக்கு, அதுதான் எல்லாம், அவ்வளவுதான். அந்த மாதிரி கொண்டு போய் அந்த இதுல நிறுத்திடும்.
ஆமா, இவர் வேதாத்திரி வேதாத்திரி மகரிஷி கிட்டே நான் தீட்சை வாங்கினேன். அவர் இருக்கும்போது உயிரோட.
ம். அவர் வந்து இந்த மாதிரி நான் இப்ப நான் சொல்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. வேதத்திலையும் சரி, மற்றவங்க யாருமே வந்து இப்ப சிவன்னு சொல்லுவாங்களே, கடவுள்னு சொல்லுவாங்க, இறைவன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி பாயிண்டா சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு பாயிண்ட் இருக்கு அது மாதிரி சொல்லவே மாட்டாங்க.
ஆ ஆ
அது மாதிரி சொல்லாதனால அது ஒர்க் அவுட் ஆகாது. அதுதான் அவங்க வந்து பல இது.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த நண்பர் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது நம்முடைய கிரியா யோகா பயிற்சி எடுத்து ஒரு மூன்றாவது நாள் பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் மூன்றாவது நாள் பேசுனதை நீங்கள் கேட்டீங்க. இது வரைக்கும் என்ன பேசியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் நித்யானந்தா சாமிகிட்ட ஒரு நாலு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வேதாத்திரி மகரிஷிக்கிட்ட நேரடியாக போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஆசாஞ்சி ஆசாஞ்சிக்கிட்ட போயிட்டு மூன்று மூணு கிளாஸ் மூணு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் பாருங்கள், அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா, எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கல, எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கல, ஒரு நிறைவு கிடைக்கல, ஒரு மாற்றம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கார். நல்லா திரும்பவும் வேணாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள் அப்படி சொல்லியிருக்கார். ஆனால் நம்ம இந்த பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மூன்று நாள் மூ பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம், நூற்று நூறு திருப்தி திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். அந்த இந்த பயிற்சி நம்ம கிரியா யோகா பயிற்சி எடுத்த மறுநாள் காலை மறுநாள் காலை பத்து மணிக்கு பேசியிருக்காரு. அதை நாம் தொடர்ந்து வருது, அதையும் கேளுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஹலோ, சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப அந்த காலையில நேத்துல இருந்து அந்த இதுலதான் சார் இருக்கிறேன். அந்த தியானம் பிளஸ் அப்பப்போ ஆஹ், முடிஞ்ச அளவுக்கு அந்த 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 சிகப்பு இதுலயே என்னோட மனசை கொண்டு போய் நிறுத்திட்டாங்க அந்த இடத்துல.
ம்.
ம்.
ஆ, நல்ல மாற்றம் சார். ஒரே நாள்ல.
நல்ல மாற்றம், நல்ல மாற்றம் கிடைக்குதா?
ஆமா ஆமாங்க சார், அதுல ஒன்றும் மாற்ற சந்தேகமே இல்லை. இன்னைக்கு காலையில இருந்து எல்லாமே நற்செய்தி எல்லாம் நல்லா வந்துட்டு இருக்கு, பரவாயில்ல.
ஆ. ம். மாற்றம் நல்லதாவே இருக்கும் எல்லாமே உங்களுக்கு, எல்லாமே நல்லதாவே இருக்கும். ம்.
நடக்கும். சரிங்க சரியா.
அதான் அது இப்ப நான் ம்.
அதாவது அந்த இதுலயே நம்ம ஆஹ், நினைக்கும் போது அந்த பிரபஞ்ச இதுல கடைசியா போனா நமக்கு அந்த சிவப்புல அந்த வெளிச்சம் மட்டும்தான் இருக்கு. ஆக்சுவலா லைட் எரியுது, அவ்வளவு.
ம்.
சிவன் அங்கதான் இருக்காரு. அந்த ஒளி தெரியுது நமக்கு. அந்த ஒளியை நம்மளால பார்க்க முடியுதுங்க, அவ்வளவுதான். கண்ணை திறந்து.
அதான் நிலைச்சு இருக்கணும். இப்போ அது எப்படின்னா, நீங்க இந்த பொட்டு வைக்கிறேன்னு சொன்ன புருவ மத்தின்னு சொன்னீங்கல்ல, அங்க நீங்க நிலைச்சு நிலைச்சிருக்கணும்.
சரிங்க. ஆமா ஆமா,
அப்படியே சும்மா அப்படியே சும்மா இருக்கிறீங்க, நிலைச்சிருக்கீங்க அப்படியே. இங்கேயும் அவர் இது வந்துட்டு இருக்குன்ட்டு அதுல நீங்க நிலைச்சிருக்கும் போது அவரோட ஒன்னா இருக்கிறத நீங்க நினைக்கணும், ஃபீல் பண்ணணும்.
கரெக்ட் கரெக்ட், தெரியுதுங்க.
புரியுதா உங்களுக்கு? அவர் அங்க இருந்து இங்க பவர் வந்துட்டு இருக்கு.
ஆ
நம்ம புருவ மத்திய நினைச்சா கூட அப்படியே சும்மா இருந்தா கூட அவரோட இணைஞ்சிருக்கிறோம், ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு அப்படியே அவரோட நிலைச்சு அப்படியே அவர் அவருடைய அவராவே இருக்கிறோம்.
ஆ கரெக்ட்.
சும்மா இருக்கும்போது அப்புறம் அதோட இணைஞ்சிடுறீங்கல்ல.
ஆமா, அதனால உள்ள இழுக்குதுங்க நம்மள.
ஆஹ் அதே மாதிரி இப்போ
நம்மள காந்த சக்தி இழுக்கிற மாதிரி உள்ள நம்மள உ- உடம்ப க- உள்ள மனசு அப்படியே இழுத்துட்டு உள்ள போகுது.
இப்போ உச்சந்தலையை நினைச்சிட்டு இப்போ உச்சந்தலையை நினைச்சிட்டு அது மாதிரி அப்படியே சும்மா இருந்தாலும் உங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியும்.
சரிங்க. ஓஹோ,
அதே மாதிரி அடுத்தது என்ன செய்யணுங்கிறது டக்குன்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
உச்சந்தலையில. ஓகே. ஆ
உச்சந்தலையில நினைச்சிட்டு நீங்க அப்படியே சும்மா அவரு அவரோட ஒன்னா இணைஞ்சிருக்கிறோன்ட்டு சும்மா இருந்தாவே, சும்மா இருந்தா சும்மா இருந்தீங்கன்னா உச்சந்தலையில நினைச்சு சும்மா இருக்கும்போது அவரோட இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்ட்டு அப்படியே நிலைச்சு இருக்கணும்.
சரி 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 சரி
அப்படியே இருக்கும்போது உங்களுக்கு அடுத்தது என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும்.
சரி தெரியும்.
அடுத்த வேலை என்ன செய்யணுங்கிறது வரிசையா ஞாபகத்துக்கு வரும்.
அவ்வளோ வரும்.
இந்த வேலை முக்கியமா நீ செய்ய வேண்டியிருக்குன்னு நீ தான் பார்த்து அதை முயற்சி எடுத்து செஞ்சு முடிக்கணும்.
ஓ
அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருப்ப.
ஓகே, நல்லா இருக்கு.
ஏன்னா நீ இதை செஞ்சு
ஆனா நம்ம புருவ மத்தியிலையும் நினைக்கலாம் எங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல இல்ல சொல்றேன், புருவ மத்திங்கிறதும் அதேதான், அவருடைய இதுதான் பவர் அங்கேயும் பாஸ் ஆகிட்டு தான் இருக்கு.
ஓகே. ஆமா, கண்டிப்பா.
எங்க நினைச்சு பாருங்க, நீங்க ஒண்ணும் வேணாம், நீங்க வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு புருவ மத்தியை நினைச்சு நினைச்சு பாருங்க, என்ன வருது, என்ன சிந்தனைகள் வருது, எப்படி வருதுன்னு பாருங்க.
சரி,
அதே மாதிரி உச்சந்தலையில நினைச்சிட்டு நீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே சும்மா இருங்க, இருந்து பாருங்க, அவரோட ஒன்னா இருக்கிறன்ட்டு அப்படியே சும்மா இருங்க.
ஓகே. ஆ சரிங்க.
அப்படி இருக்கும்போது என்ன சிந்தனைகள் வருது, அதான் சொல்றேன்ல, அடுத்தது என்ன வேலை செய்யணும் ஞாபகத்துக்கு வரும், எது நல்லது எது கெட்டது, செய்யணும் செய்யக்கூடாது எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ஓ வரும். ஆமா.
அதான் விழிப்பு நிலை. ஆமா,
ஆனா மன ஓட்டம் அப்படியே குறையுது அப்படியே. என்ன நம்ம அந்த நிகழ்காலத்திலேயே இருக்கிறோம் நல்லா.
நீங்க அப்படியே நிறுத்தி வைக்க வைக்கிறீங்க. நம்ம நம்ம சிவம்.
ஆமா ஆமா.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி.
ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக இரண்டு நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை வந்து நேரில் நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை காலை எழுந்த உடனே இந்த இரண்டு நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, இரண்டே இரண்டு நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை வந்து ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.